என்னது இப்போ ஒரு கோடினா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அது வந்து ஐம்பது லட்சத்துக்கு தான் ஈக்குவலா, அந்த அளவுக்கு இன்ஃப்ளேஷன் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஆமாங்க, அப்படியே தான் எல்லா தரவுகளும் சொல்லுது. ஸோ நம்ம எந்தெந்த முறையில் சம்பாதிக்கணும், எந்தெந்த முறையிலலாம் நம்ம சேமிச்சோம்னா எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்து ஃபினான்ஷியலாக வந்து இண்டிபெண்டன்ட் ஆகலாம், எந்தெந்த முறையிலலாம் சேமி. தமிழ் மில்லினியர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, எல்லாருக்குமான ஒன்று என்னென்னா நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்மளுடைய சேவிங்ஸ், அதோடைய முக்கியத்துவம் என்ன, இன்ஃப்ளேஷன்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக நிறைய விஷயம் கற்றுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இப்போது நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பர்சனல் ஃபினான்ஸ்னு சொல்லக்கூடிய நம்மளுக்கான நம்மளுடைய ஃபினான்ஸ், நம்மளுக்கு தேவையான வச்சு நம்ம வச்சு எப்படி எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக இந்த பிளேலிஸ்ட்டே வந்து அதுக்காக தான். ஸோ இதில் என்னென்ன நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இயர்னிங்ஸ், நெக்ஸ்ட் வந்து பட்ஜெட் அலோகேஷன்ஸ், எது எதுக்கு நம்ம எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணணும் அதை பற்றி என்னது, மூணாவது வந்து சேவிங்ஸ், நம்ம எப்படி எப்படிலாம் சேமிக்கலாம் அப்படின்றது, அது வந்து எந்தெந்த வழிமுறையிலலாம் சேமிக்கலான்றது மெத்தட்ஸ் ஆஃப் சேவிங்ஸ் சொல்லிட்டு நாலாவது. அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, சிப்பு, அதெல்லாம் அப்படின்னா என்ன, அதுக்குள்ளே நம்ம எப்படி போகலாம், அதெல்லாம் என்ன பெனிஃபிட் இருக்குது, அது எப்படி எப்படி வளருது, அதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு டாப்பிக்கு. அப்புறமா நம்ம பார்த்தீங்கன்னா எட்ஜிங், அதாவது இப்போ பணம் வீக்கம் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அதை பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம் இந்த பிளேலிஸ்ட்டில். பட் இப்போ சுருக்கமாக முன்னாடி சொல்கிறதுக்கோசரம், அதை வந்து சமாளிக்கிறதுக்கோசரம் கோல்டு நம்ம வாங்குறது எப்படி, என்ன பண்ணலாம், கோல்டா சில்வரா என்னென்ன விஷயங்களெல்லாம் இருக்குது அப்படின்றது, அப்புறம் வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸு, அதை முதலீடுனா என்ன, அதை எப்படி பண்ணணும், எந்த மாதிரியெல்லாம் பண்ணணும், எமர்ஜென்சி ஃபண்ட்னா என்ன, அந்த மாதிரியெல்லாம் டீட்டெயிலாக முழுக்க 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 எல்லாமே இந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம பார்ப்போம். கடைசியாக வந்து நம்ம எப்படி ஃபினான்ஷியலாக வந்து இண்டிபெண்டன்ஸாக இருக்கிறது, நம்ம வந்து எப்படி ரிட்டையர் ஆகுறது அப்படின்றதையும் சேர்த்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம வந்து பர்சனல் ஃபினான்ஸ்னு சொன்னாவே மேக்ஸிமம் எல்லாமே நினைக்கிறது என்னன்னா, இது வந்து பெரிய பெரிய ஆளுங்களுக்கு மட்டும்தான், மாதத்துக்கு அறுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் இது வந்து அப்ளிகபிள் ஆகும். நம்மள மாதிரியே சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கோ இல்லை அவங்களுக்கெல்லாம் இல்லையோன்னு நினைக்கிறோம். ஆனால் அது வந்து மிகவும் தவறு. ஏன்னா வந்து இதில் நம்ம வந்து எளிமையாக, ரொம்ப ரொம்ப எளிமையாக தமிழில் வந்து எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். இது வந்து முக்கியமாக வந்து யார் பண்ணால் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ், அது மாதிரி ரொம்ப ரொம்ப காமன் பீப்புள் நம்ம சொல்லக்கூடிய அன்றாடமாக வேலை செஞ்சு அவங்களுடைய குடும்பத்தை நடத்துகிறவங்க, அதுக்கப்புறமா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், அதுக்கப்புறமா வந்து டிரைவர்ஸ், இது மாதிரி வந்து எல்லாருமே எல்லாருமே அவங்களுக்காக எப்படி எப்படியெல்லாம் அவங்களுடைய குடும்பத்தை சேமி நடத்தலாம், அதுக்கப்புறமா எப்படி எப்படியெல்லாம் சேமிக்கலாம், என்னென்ன வழிகள் இருக்குது, அப்படியெல்லாம் பண்ணாங்கன்னா எப்படி வந்து அவங்களுடைய ஃப்யூச்சரை வந்து எப்படி வந்து அவங்க பிரைட்டாக ஆக்கலான்றது ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாமே கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம எதுக்கு போக போகிறோம், நம்மளுடைய இயர்னிங்ஸ், நம்மளுக்கு வந்து எவ்வளோ சேலரி வாங்குகிறோம், என்னென்ன பண்ணுறோம், அதை எப்படி எப்படிலாம் நம்ம அலோகேட் பண்ணணும், அது மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சே சேலரி வாங்கின உடனே எவ்வளோ வாங்குறோம்னு சொன்னால், ஒரு சும்மா ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபான்றது நம்மளுடைய ரிப்போர்ட் படி சொல்கிறது. ஒரு ஒரு ஆளுக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு அவர்கள் வாங்கக்கூடிய தினக்கூலின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அக்ரிகல்ச்சரில் இருக்கிறவங்களுக்கு இதோட கம்மியாக தான் கிடைக்கும்.
சம் ஐடி ஒர்க்கர்ஸ் இல்லை வந்து வேறு வேறு சில ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும். பட் அதெல்லாமே வந்து நம்ம ஆவரேஜாக வந்து இந்த ஃபைவ் ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி ஒரு ஆவரேஜ் இருக்குது. ஸோ நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுக்கினா கூட ஒரு five hundred to seven hundred, ஏன்னா ரூரல் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், அர்பன் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் கூட வச்சுப்போம். செவன் ஹண்ட்ரட் வச்சுக்கிட்டு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பேசலாம். ஒரு நாளைக்கு செவன் ஹண்ட்ரட் நம்ம சொல்லிட்டு பேசணும்னா ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு இருபத்தி நாலு நாள் நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம வந்து பதினாறாயிரத்தி எட்நூறுபா, கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரரூபா, சரி பதினாறாயிரத்தி ஐநூறுரூபான்னு வச்சுப்போம். பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம வந்து சம்பாதிக்கலாம். இதை வந்து எந்தெந்த முறையில் நம்ம செலவு பண்ணலாம், இதை வந்து எப்படி எப்படியெல்லாம் பட்ஜெட் போடலாம், என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். பட்ஜெட் அலோகேஷன்ஸ், அதுக்கப்புறமா எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய வருமானத்தை வந்து எது எது வழியிலலாம் எப்படி எப்படிலாம் பிரித்து வைக்கணும், எது எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணுன்றதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட் அதுக்கு முன்னாடி ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இன்ஃப்ளேஷன், பணவீக்கம்னு சொல்லக்கூடிய இதை நம்ம எல்லாருமே கற்றுக்கணும். பணவீக்கம்னா எல்லாருமே வந்து ஏதோ இது வந்து டெக்னிக்கல் டேர்ம், ஏதோ எக்கனாமிக்ஸ் அப்படின்னு மாதிரி நினச்சிடாதீங்க. பணவீக்கன்றது அந்த இன்ஃப்ளேஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இப்போ பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது, இல்லை ஒரு நூறுரூபா இருக்குது, நூறுரூபா வச்சு நம்ம இந்த இந்த பொருளெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கேல்குலேட் பண்ணியிருப்போம். பட் இப்போ நம்ம யோசிக்கும் போது அந்த அந்த பொருள்களெல்லாம் நீங்கள் அதே விலைக்கு வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. நம்ம சொல்லுவோம் சேலரி வந்து இன்க இன்க்ரீஸ் ஆயிடுச்சுல்ல, ஸோ அதே மாதிரி இதுவும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கான டீட்டெயில் தான் இது ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து நம்ம சாட் வைஸில் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சேலரி இன்க்ரீஸ் ஆகிருக்கு தான், ஆனால் இன்ஃப்ளேஷன் வந்து அதை விட அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ அது வந்து எப்படி எப்படி என்னன்னு சொல்லிட்டு கிளியராக முழுசாக பார்க்கலாம். இன்ஃப்ளேஷன் அதாவது பணவீக்கம்னு சொல்கிறது என்னன்னா, ஒரு பொருளோட விலை வந்து காலத்திற்கேற்ப ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி விலை வந்து மாறிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய பணமும் வந்து நம்மளுடைய சேலரியோ இல்லை நம்மளுடைய சம்பளமும் அதே மாதிரி ஏறுதுன்னு நம்ம சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏறதில்ல. அந்த கிராஃப் அந்த ஒரு ஸ்கேல் லெவல் ஏறதில்ல. அது நம்மளுடைய பணத்தோடைய மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த இன்ஃப்ளேஷன் பணம் வீக்கன்றது ஏறிட்டே இருக்குது, பணத்தோடைய மதிப்புன்றது குறையுது, ஆனால் அதோடைய ஏ அதோடைய தாக்கன்றது ஏறிட்டே இருக்குது அப்படின்றது தான் இது வந்து சொல்கிற வரும். இந்த பணம் வீக்கன்றது வந்து நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர், அதாவது நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கான கேப்பபிள், அந்த ஒரு திறமை, வா பொருளை வாங்கக்கூடிய திறமைன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து வேர் அறுக்குதுன்னு சொல்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப யோசிச்சு தான் சொல்கிறோம். ஏன்னா இன்ஃப்ளேஷன்றது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அதுக்காக நம்ம வந்து இன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்பட வேணாம். பட் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி எப்படி எப்படியெல்லாம் நம்ம சேமிக்கலான்றது நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ அந்த இன்ஃப்ளேஷனா என்ன அப்படின்றது வந்து நீங்கள் எல்லாருமே புரிஞ்சிக்கணும். உங்களுக்கு எல்லாருக்குமே அதோடைய தாக்கத்தை உணர்த்தணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து இவ்வளோ முன்னாடி வந்து இவ்வளோ ப்ரீஃபாக வந்து அந்த இன்ஃப்ளேஷனா என்னன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எடுக்கலாம். அது என்னன்னா அரிசி, பருப்பு, காய்கறி, பால் விலை, இது எல்லாமே எப்படி எப்படி இருந்துச்சு அந்த டைமில் நைன்டீன் நைன்ட்டி டூ தௌசண்ட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இந்த நாலு காலகட்டத்தில் எந்தெந்த மாதிரியெல்லாம் அது வந்து ப்ரைஸ் இருந்துச்சு, எப்படி எப்படியெல்லாம் அது ஏறிச்சு என்னன்னுன்றது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து ஒரு கிலோ அரிசி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா, பருப்பு ஒரு ஆறுலேருந்து எட்டு ரூபா, ஏழு ரூபா வச்சுக்கலாம். காய்கறி வந்து எல்லா காய்கறியுமே கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு மூணு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபாய்க்குள்ளே கிடைக்கும். அது நம்ம விவசாயத்துறை, அதாவது இந்த வில்லேஜ் கிராமப்புறத்துலலாம் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். அது அதே மாதிரி அந்த டைம்லலாம் வந்து நீங்கள் பால் விலைலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா ஆறு ரூபா தான் ஒரு லிட்ரு. அதே நம்ம ரெண்டாயிரத்தில் பார்க்கும்போது அரிசி விலை வந்து எட்டுலேருந்து பத்து ரூபாயும், பருப்பு விலை வந்து ப பதினஞ்சு ரூபாயும், காய்கறி விலை வந்து ஒரு எட்டு ரூபா பத்து ரூபா அந்த ரேஞ்சிலையும், பால் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தில் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தில் நம்ம பார்க்கும்போது அது அப்படியே நீங்கள் பாருங்கள், அரிசி விலை வந்து இருபது ரூபா டபுளாக இருக்கா. அதே மாதிரி வந்து பருப்பு விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து இப்போ முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது ரூபா மாதிரி இருக்குது. காய்கறி எட்டு ரூபாயிலேருந்து இப்போ ப பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி மாறி இருக்குது. அதே மாதிரி வந்து பால் விலையும் கிட்டத்தட்ட பத்து ரூபாயிலேருந்து இப்போ இருபது ரூபாய்க்கு அந்தளவுக்கு மாறி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பார்த்தோம்னா அரிசி விலை வந்து ஒரு கிலோ வந்து சாதாரண அரிசி தான் நம்ம சொல்கிறோம், அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்கிது. பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய க கடலப்பருப்பு, அதுக்கப்புறமா வந்து அந்த மைசூர் டால்னு சொல்லுவோம், அது மாதிரி அந்த பேசிக்கான கடல அந்த பருப்புங்களே வந்து நம்மளுடைய விலை பார்த்தோன்னா நூறுலேருந்து நூற்றி இருபது ரூபா விற்கிது ஒரு கிலோ. அதே மாதிரி வந்து காய்கறிகள் காய்கறிகள் வந்து நம்ம சொல்லவே வேணாம். இப்போ வெங்காயம் வந்து ஒரு சில டைமில் வந்து எஸ் அவைலபிளுக்கு இருக்குது, ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ கிடைக்கிது. ஒரு சில டைமில் நூறுரூபாய்க்கும் போயிருக்கு. தக்காளி அதே மாதிரி தான் ஒரு சில டைமில் வந்து இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. எந்தெந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி அதை வந்து நம்ம ஓவராலாக தான் ஒரு கேல்குலேஷன் தான் போகிறோம். இது வந்து அக்யூரேட்டாக இதே ப்ரைஸ் இதே ப்ரைஸ் நம்ம எங்கேயும் யாரும் சொல்லவும் முடியாது. ஏன்னா காய்கறிகள் இதெல்லாம் வந்து இடத்துக்கு இடத்துக்கு மாறும். பட் நாம் கொடுக்குற டேட்டா வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் தமிழ்நாடை நம்ம கம்பேர் பண்ணும்போது எல்லாத்தையும் வந்து முக்கியமான ஒரு சில ஏரியாக்களை எடுத்து வில்லேஜ் அண்ட் சிட்டிஸ், அதாவது கிராமமும் சரி அர்பன் ஏரியாவும் சரி எல்லாமே எடுத்து நம்ம ஒரு கேல்குலேஷன் மாதிரி இது வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து கூகுள்லேருந்து எடுத்த ஒரு டேட்டா தான். அந்த டேட்டா படி நம்ம பார்த்தோம்னாவே இப்போ வந்து எல்லாமே எவ்வளோ விலை ஏறி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ அதான் இந்த அரிசி விலை வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது, பருப்பு விலை வந்து எவ்வளோ ஏறி இருக்குது, பால் விலை வந்து நாற்பது ரூபாலேருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் இது ஒரு ஒரு லிட்டர் பால். காய்கறிகளாக தான் வந்து நம்ம சொல்ல வேணாம், அது எப்படி எப்படி மாறுதுன்னா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு ஒரு காய் இப்போ வந்து பீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் அறுபது ரூபாய் எண்பது ரூபா வரைக்கும் ஒரு கிலோ போயிருக்கு. ஆமாம், ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம கொடுக்குறது வந்து ஓவரால் காய்கறிகள்லாம் எல்லா காய்கறிகளுடைய ஆவரேஜாக மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து மாறி இருக்குது. நம்ம பார்த்தது வந்து என்னென்னா ஏதோ நம்ம பெருசாக வேறு ஏதோ நம்மளுடைய ஆடம்பர விஷயமெல்லாம் நம்ம எதுவுமே பார்க்க பார்க்கல பேசலை. நம்ம பேசுன எல்லாமே நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகள், அரிசி, பருப்பு, காய்கறி, எண்ணெய், பால், இதுவெல்லாம் வந்து நம்மளுடைய பேசிக் நீடு. இது வந்து நம்மளுடைய அத்தியாவசிய பொருள் வந்து விலை வந்து எந்த அளவுக்கு ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஆயிருக்கு, எப்படி எப்படியெல்லாம் மாறி இருக்குன்றதுக்காக ஒரு டீட்டெயில் தான் நம்ம கொடுத்தோம். இதுதான் வந்து இன்ஃப்ளேஷன் சொல்லுவோம், பணவீக்கம்னு சொல்லுவோம். இப்போ எப்படின்னா இந்த மாதிரி வந்து மாறிட்டே இருக்கிறதுல இது வந்து இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு டேர்ம் பர்ச்சேசிங் பவர்னு சொல்லிட்டு நம்ம வாங்கக்கூடிய திறமை எவ்வளோன்றதை பற்றி அது வந்து நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் பேசுகிறேன். அதுக்கப்புறமா இந்த இன்ஃப்ளேஷன் இந்த இன்ஃப்ளேஷனையும் பர்ச்சேசிங் பவரையும் வந்து ரெண்டையும் கம்பைன் பண்ணி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும் பாருங்கள். பர்ச்சேசிங் பவர்னா என்னன்னா, ஒரு மக்கள் வந்து இப்போ நம்மளாம் இருக்காங்கன்னா, இப்போ நான் ஒருத்தர் இருக்கேன்னா எனக்கு நான் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறேன், என் கையில் எவ்வளோ காசு மிச்சிருக்கு, என்னால் வந்து எவ்வளோ பொருட்கள் வாங்க முடியும், அது எந்த விலைக்கு என்னால் வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் பர்ச்சேசிங் பவர். நான் வந்து என்னுடைய அந்த பொருட்களை வந்து வாங்கக்கூடிய திறன் அப்படின்றது தான் வந்து அந்த பர்ச்சேசிங் பவர்னு சொல்கிறது. இது வந்து அந் அந்த டைமில் எவ்வளோ இருந்திருக்கு, இப்போ இந்த டைமில் எவ்வளோ இருந்திருக்குன்றது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வந்து இதே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா Purchasing power வந்து ஒரு ஒரு மனுஷங்க வந்து நூறுன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டார்டிங்கில் நூறு நம்ம வச்சது இப்போ எப்படி எப்படியெல்லாம் குறைஞ்சிருக்கா ஏறி இருக்கா? அது வந்து குறைஞ்சா கம்மியாகும், இல்லை அதிகரிச்சிருக்கு. பர்ச்சேசிங் பவர் வந்து இப்போ இன்க்ரீஸ் தான் இருக்குது. ஏன்னா சேலரி எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ஸோ பர்ச்சேசிங் பவர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. சம்பளம் இன்க்ரீஸ் ஆனதுனால நான் வந்து வாங்கக்கூடிய திறமை அதிகமாகிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த டைமில் எவ்வளோ வாங்கியிருந்தோம், இப்போ எவ்வளோ வாங்க போகிறோன்றதை கம்பேர் பண்ணி சொல்கிறது தான் இந்த பர்ச்சேசிங் பவர்னு சொல்கிறது. இப்போ வந்து நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங் பவர் வந்து அதாவது வாங்கக்கூடிய திறன் வந்து பார்த்தீங்கன்னா நூறுன்னு இருக்குன்னா ரெண்டாயிரத்தில் அது எவ்வளோ மாறி இருக்குது. அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டாக இன் டவுன் ஆயிருக்கு. அதாவது எப்படின்னா அப்போ வந்து நம்ம ஒரு நூறு பர்சன்ட் நம்ம வாங்கக்கூடிய நம்மளுக்கு திறமை இருந்துச்சுன்னா இப்போ அதே காசை வச்சு நம்ம அந்த மாதிரி அந்த இன்ஃப்ளேஷன்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். நூறுரூபானா இப்போ எவ்வளோ மாறி இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம போட்டு பார்த்தாலுமே அதுக்கு இப்போ நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து அறுபதாக மாறி இருக்குன்றது தான் நிதர்சனமான உண்மை. அதான் இந்த டேபிளை பார்த்துங்க. பர்ச்சேசிங் பவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து நம்ம ஒரு பேஸை வந்து நூறுன்னு வச்சோம்னா ரெண்டாயிரத்தில் வந்து அது மைனஸ் தொண்ணூறாக மாறி இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தில் மைனஸ் எண்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மைனஸ் அறுபது. இதே தான் நான் சொன்ன முன்னே. இதுதான் வந்து அந்த பர்ச்சேசிங் பவருடைய தாக்கம். இப்போ வந்து அப்போ நம்ம வந்து ரெண் ரெண்டாயிரத்தில் வந்து இவ்வளோ காசு வச்சிருப்போம், ஒரு இரநூறுபா வச்சிருக்கோம். அது மாதிரியெல்லாம் வச் இருந்து இருந்துச்சுன்னா நம்ம வந்து எத்தனை கிலோ அரிசி வாங்கிக்கலாம்? நாற்பது கிலோ அரிசி வாங்கிக்கலாம். எவ்வளோ? இரநூறுபாய்க்கு. அதே மாதிரி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மூணு கிலோ அரிசி தான் வாங்க முடியும். நாற்பது கிலோ எங்கே இருக்குது, மூணு கிலோ எங்கே இருக்குது? நம்மளுடைய சம்பளம் உயர்ந்திருக்கு தான். ஆனால் அந்த நம்ம இன்ஃப்ளேஷன் ரேட்ஸ் எல்லாம் நம்ம போட்டு அது வந்து இன்னும் பக்கம் டீட்டெயிலாக நம்ம பின்னாடி பேசுவோம். ஸோ இது வந்து நம்ம வந்து எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து வீடியோஸ் லென்த்து போயிட்டே இருக்குது. ஸோ இங்கே நான் நிறுத்துகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்னும் எல்லாமே வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். கோல்டு அப்போ வந்து இப்போ வரைக்கும் எப்படி ஏறி இருக்குது, நம்மளுடைய சம்பளங்கள் எந்த அளவுக்கு ஏறி இருக்குது, ஸோ சம்பளம் உயர்ந்த அளவுக்கு இது உயர்ந்திருக்கா, அந்த ப அந்த பொருட்களுடைய உயர்ந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சம்பளம் உயர்ந்துருக்குதா, அது இது வந்து மேட்ச் ஆகுதான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கிளியராக பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து நாளைக்கு அந்த வீடியோ வரும். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு புரியும்.